ஒன்டாரியோவில் மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு மோசமடையும் நிலைமை. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் வெப்பநிலை காரணமாக மாணவர்கள் பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாகாணத்தில் வெப்ப அலை நிலவி வரும் நிலையில் கனேடிய சுற்றாடல் திணைக்களம் இந்த எச்சரிக்கையினை விடுத்துள்ளது. டொரண்டோ உள்ளிட்ட ஒன்டாரியோ மாகாணத்தின் அநேக பகுதிகளில் கடுமையான வெப்பநிலை நீடித்து வருகிறது. வெப்பநிலை அதிகரிப்பு காரணமாக பாடசாலை மாணவர்களும் வயோதிபர்களும் பாதிப்புகளை எதிர்நோக்கலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வகுப்பறைகளில் கற்கும் மாணவர்கள் அதிக அளவில் வெப்பநிலையினால் பாதிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. மின்விசிறிகள் மூலம் இந்த வெப்பநிலையினால் ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை கட்டுப்படுத்த முடியாது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சில பாடசாலைகளில் காற்று சீராக்கிகள் காணப்பட்ட போதிலும் பல பாடசாலைகளில் மின்விசிறிகள் மட்டுமே பயன்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நிலவி வரும் வெப்பநிலை காரணமாக மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.